நமஸ்காரங்கள். அனைத்து shree tv ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் எனது <clears throat> பணிவான நமஸ்காரங்கள். இந்த கடந்த பகுதிகளில் நம்ம அம்பாளை பத்தி சிந்தனை பண்ணிட்டு இருக்கோம். ஒரு உற்சாகமா ஒரு மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா சக்தி கொடுன்னு அந்த பராசக்தி தான் நமக்கு சக்தி தரா. நமக்கு தாயார்கிட்ட இருந்தா அந்த மைட்டோகாண்ட்ரியாவே வருது. இப்ப நம்ம செயல்படுத்தக்கூடிய அனைத்துமே அம்பாள் கிட்ட இருந்தா வருது. அப்ப நம்ம சென்ற பகுதியில் பார்த்தோம், மூன்று பிரிவுகளாக வைத்துக் கொள்ளலாம் என்று. அதாவது முதல் 3 நாட்கள் துர்கா பரமேஸ்வரி, பிரதமை, த்விதீயை, திருத்தீயை, சதுர்த்தி, பஞ்சமி, ஷஷ்டி. இரண்டாவது 3 நாட்கள் வந்து மகாலட்சுமியை வழிபடக்கூடிய நாட்கள். கடைசி 3 நாட்கள் சப்தமி, அஷ்டமி, நவமி வந்து மகா சரஸ்வதியை பூஜை செய்யக்கூடிய நாட்கள் என்று பார்த்தோம். இது ஏன் இந்த துர்கா, லட்சுமி, சரஸ்வதி இந்த பிரிவுகள் அப்படின்னு பார்த்தோம்னால் மாறி கும்பிடலாமெல்லாம் நம்ம சாஸ்திரம் வந்து இந்த குணங்கள்னா இருக்கு. சத்துவகுணம், ரஜோகுணம், தமோ குணம்னு பகவத்கீதையில ரொம்ப ஆச்சரியமா அதை பத்தி எல்லாம் விளக்கம் கூறியிருக்கிறார்கள். ஆகமங்களில் பூஜைகளிலேயே இந்த சத்துவகுணம், ரஜோகுணம், தமோ குணத்துக்கெல்லாம் பூஜைகளே சிறப்பாக ஆலயங்களில் நாங்கள் பூஜை செய்வோம். அது போன்று இந்த 3 குணங்களுடைய அமைப்பு தான் இந்த உலகம். உலகத்தில் நீங்க யாரை பார்த்தோமானால் இந்த 3 குணங்களின் ஒரு கலப்பாகத்தான் இருக்கும். சில பேர் முழுமையாக சத்துவமாக இருப்பார்கள், அல்லது கலந்து இருக்கும். சிலது வெறும் தமோ குணம் இருக்கும், எல்லாம் வெறும் ரஜோகுணம் இருக்கும். சோ இந்த மூணும் சில கலந்து இருக்கும். இங்க துர்கா, லட்சுமி, சரஸ்வதின்னு பார்த்தோம்னா இந்த துர்கைன்றதுன்னா துர்கா துர்கதி ஹாரிணின்னு துர்கா தேவின்னு பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம துர்கையை பத்தி பார்க்கலாம் இந்த பகுதியில. துர்கை அப்படின்னா துர்கான்றது பெரிய மூலமந்திரம். துர்கா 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 அப்படின்னு அந்த அம்பாள்ல சொல்லும் பொழுது துர்கா துர்கதி ஹாரிணி. துர்கம்னா பொதுவா ஒரு ஒரு பெரிய ஒரு நம்மளை சுத்தி ஒரு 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 கோட்டை இது அமைப்புக்கு துர்கம்னு பேர். பெரிய ஒரு மதில் சுவர் இருந்ததுன்னா துர்கம், அதாவது நம்மை காப்பாற்றுவது அப்படின்னு இருக்கு. துர்கம்னா கஷ்டங்கள்னு பேரு. துர்கா துர்கதி ஹாரினா எந்த ஒரு சக்தியானது நம்முடைய கஷ்டங்களை போக்கி நமக்கு ஒரு பாதுகாப்பு வளையமாக விளங்குகிறாளோ அவளை துர்கா என்று கூறுவோம். இப்பொழுது ஒரு மாடர்ன் வேர்ல்டு, ரொம்ப நாங்கெல்லாம் ரொம்ப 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 மாடர்னா யோசிக்கிறோம், பெண்களுக்கு சம உரிமை கொடுத்திருக்கோம் அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனா நம்ம சாஸ்திரங்களை யோசிச்சு பாருங்க. ஒரு சிவாலயம் செல்கிறீர்கள், சிவாலயத்துல நீங்க சிவபெருமான பாக்குறீங்க, அவரை சுத்தி பாத்தீங்கன்னா கோஷ்டம்னு இருக்கும். நீங்க கோஷ்டத்துல யார் யார் இருக்கா கவனிச்சு பாருங்க. ஒரு பக்கம் தட்சிணாமூர்த்தி இருப்பார், அந்த பக்கம் லிங்கோத்பவர் இருப்பார், இந்த பக்கம் பிரம்மா இருப்பார், கணபதி இருப்பார். நீங்க இந்த பக்கம் எந்த சக்தி இருக்கு? துர்கா தேவி இருப்பா. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, சிவபெருமானுடைய கோஷ்டத்தில் கமாண்டர் இன் சீஃப் அந்த போர்ட்போலியோ யாருக்கு கொடுத்திருக்கா? துர்கைக்கு சிவபெருமான் கொடுத்திருக்கார். நம்ம இந்து மதம் பாருங்க, பெண்களுக்கு ஈக்குவல் ரைட்ஸ் இல்ல, அதிகமான அதிகாரம் யாருக்குன்னா பெண்கள் தான் அப்படின்னு சொல்லி சொல்றா. அந்த சமயத்துல பார்த்தோமானால் துர்கான்ற சக்தி என்ன பண்றது? ஆபத்துக்களை விளக்குது.
ஆபத்துக்கள் எப்படி நமக்கு வரும் அப்படின்னு பார்த்தோமானால், நம்முடைய பூர்வ ஜென்ம கர்ம வினைகள் என்னன்றது யாருக்குமே தெரியாது. நமக்கெல்லாம் ஜாதகத்துல ஒரு ஏதாவது சிரமங்கள் இருந்தா ஜாதகத்தை பாக்குறோம், நட்சத்திரம் ராசின்னு பாக்குறோம், அதுல ஓரளவுக்கு அந்த ஜோசியர் சொல்றோம், அதை தெரிஞ்சுக்கிறோம், அவ்வளவுதான். இதை தாண்டி நமக்கு என்ன நடக்கும்ன்றது யாருக்கு தெரியும் என்றால் அந்த பராசக்திக்கு தான் தெரியும். அதுவும் சிறப்பாக இந்த துர்கா தேவி, அதனால துர்காயுடைய வழிபாடு உடனே நமக்கு ஒரு பலன் தரக்கூடியது. அதுவும் குறிப்பாக அந்த ராகு காலத்தில் பார்த்தோமானால் நிறைய பேர் அந்த விளக்கெல்லாம் ஏற்றி அம்பாளை வழிபடுவார்கள். சோ அந்த துர்கா துர்கத்தி அவ நிறைய நவதுர்கான்னு பேரு. பிரதமம் சைலபுத்ரி ச த்விதீயம் பிரம்மச்சாரிணின்னு இந்த 9 ராத்திரிகள்லயுமே இந்த 9 விதமான துர்கையும் வழிபடுவார்கள். அது போன்று நவதுர்கான்னா அந்த வனதுர்கான்னு ஆரம்பிச்சு 9 துர்கைகள். வனதுர்கான்னா அகஸ்தியர் வந்து வனத்துல உபாசனை பண்ணிருக்கார். வனத்துல உபாசனை பண்ணி ராமர் லக்ஷ்மணுக்கு உபதேசம் பண்ணிருக்கார். அது நீங்க மந்திரமே எழுப்புறது அம்பாள, உத்திஷ்ட புருஷி கிம் சொபிஷி, எழுந்துக்கோ, என்ன தூங்கின்னு இருக்கியா, பயமே சமுபஸ்திதம், நான் பயத்தினால் சூழப்பட்டிருக்கிறேன், இது சக்கியம் அசக்கியம் வா, நீ முடிய முடியாதுன்னு சொல்லாத, இந்த காரியத்தை செய்து கொடு. யோசித்து பாருங்களேன், நாம் யாரிடம் கேட்கிறோம்? யாரோ ஒரு ஆசாமியிடம் கேட்பதில்லை, அந்த பராசக்தியிடம் கேட்கிறோம். அவளால் முடியாதது எது? அப்ப பார்த்தோம்னால் நம்ம சமயம் என்ன பண்றது, உங்களுக்கு அந்த செல்ஃப் கான்பிடன்ஸ மோட்டிவேட் பண்றது. இந்த செல்ஃப் கான்பிடன்ஸ் பூஸ்ட் ஆயிடுத்துனா உங்களுக்கு ஒரு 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 இப்ப நான் டிப்ரெஷன்றா என்னென்னவோ பதங்கள்லாம் பிரயோகப்படுத்துறா, அந்த பதங்கள்லாம் நம்ம டிக்ஷனரியில இருக்கக்கூடாது, நம்ம சமயத்துல இல்லவே இல்லை. எப்பயுமே உற்சாகமா இருக்கக்கூடியது. அதை தரக்கூடியவள் யார் என்றால் துர்காதேவி. அந்த துர்காதேவியை வழிபடக்கூடிய அந்த 3 நாட்கள் தான் இந்த பிரதமை, த்விதீயை, திருத்தீயை. ஓம் துர்காயி நமஹா என்று எளிமையானது நாம மந்திரம் என்று கூறுவார்கள். மூல மந்திரங்கள் மட்டும் அந்த ஆச்சாரியனிடம் இருந்தால் நாம் பெற வேண்டும். நாம மந்திரங்கள்ல நாமாக்கள், நாமார்ச்சனை எல்லாரும் செய்யலாம். அதனால பொதுவா கொடுத்திருக்காங்க. எப்படி நீங்க பேங்க்ல அந்த கேஷியர் அந்த அந்த இடத்துல குறிப்பிட்டவா தான் போய் எடுத்து தர முடியும். ஆனா ஏடிஎம்ல அந்த கார்டு இருந்தா நம்ம ஸ்வைப் பண்ணலாம் பாருங்க. அது மாதிரி அந்த மந்திரங்கள் வந்து நாமாக்கள் எல்லாரும் சொல்லலாம். எப்படி ராம ராம சிவ சிவ அப்படின்னு நம்ம கூறுகிறோமோ, இது போன்று துர்கையுடைய துர்கா துர்கான்னு சொல்லலாம். ஓம் துர்காயை நமஹா, பொதுவாக நாலாவது விபக்தியில சொல்லணும். நமஹான்னு சொல்லிட்டா நமஸ்கரிக்கின்றேன் என்ற அர்த்தம். நமஹா என்றால் நமஸ்கரிக்கின்றேன் போற்றி மட்டுமல்ல, நமஹா மகா என்றால் நான் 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 என்று நாம் நினைக்கிறோம் அல்லவா, அது இல்லாமல் நா மகா, அது இல்லை அம்மா, அனைத்தும் உன்னுடைய காரியம். இந்த எல்லா என்னென்ன செயல்கள் நடைபெறுகின்றனவோ அவை அனைத்தும் உன்னுடைய செயல்கள் என்று சரணாகதி அடைந்து அந்த டோட்டல் சரண்டர் என்று கூறுவார்கள். அது போன்று நாம் வழிபடக்கூடிய இந்த முதல் 3 நாட்கள் இந்த துர்கா தேவியை வழிபட்டு நம்முடைய கஷ்டங்கள் என்று கூறக்கூடிய நினைக்கக்கூடியவைகள் அனைத்தும் போக்கப்பெற்று நாம் நன்மை அடைவோமாக. அடுத்த பகுதியில் நாம் இந்த லக்ஷ்மி பூஜையை பற்றி பார்க்கலாம். நமஸ்காரங்கள்.